குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மகான் திருமூலர் அவர்கள் அருள் செய்த திருமந்திரம் பாடல்களில் இரண்டாம் தந்திரத்தில் பிரிவு பதினைந்து, அதாவது மூவகை சீவ வர்க்கம் என்ற தலைப்பில் சொல்லப்பட்டிருக்கும் பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்க்க போறோம். மூவகை சீவ வர்க்கம் அப்படின்னா விஞ்ஞான கலர், பிரளயா கலர், சகலர் என்பன. விஞ்ஞா கலர் அப்படின்னா ஆணவம் ஒன்றை மட்டுமே உடையவர். பிரளயா கலர் அப்படின்னா ஆணவம் கண்மம் என்னும் இரண்டையும் உடையவர்கள். சகலர் அப்படின்னா ஆணவம் கண்மம் மாயை என்ற மூன்றையும் உடையவர்கள் அப்படின்னு அர்த்தம். பாடல் நானூற்றி தொன்னூற்றி இரண்டு. சிவன் அருள் நிகழும் விதம். சக்தி சிவன் விளையாட்டால் உயிராக்கி ஒத்த இரு மாயா கூட்டத்திடையூட்டி சுத்தமதாகும் துரியம் புரிவித்து சித்தம் புகுந்து சிவமயம் ஆக்குமே. சக்தியும் சிவனும் விளையாட்டாக உயிர்களை நுண் உடலுள் புகுத்தி பொருத்தி சுத்தமும் அசுத்தமும் ஆகிய இரண்டு மாயைகளுள் கூட்டுவித்து சுத்தமான மேலாம் நிலத்தை அடைய செய்து உயிர்களின் உள்ளத்தில் விளங்கி துரிய நிலையில் சிவரூபம் பெற அருள் செய்வார். இங்க ஒத்த இரு மாயை அப்படின்னா சுத்தமாயை அசுத்தமாயை என்பன. துரியம் புரிவித்து அப்படின்னா மேலான நிலத்தை அடைய செய்து, அதாவது யோகியர் தன்மயமாய் இருக்கும் நிலை அப்படின்னு அர்த்தம். பாடல் நானூற்றி தொன்னூற்றி மூன்று. பத்து தரத்தில் மூவகை சீவ வர்க்கம். விஞ்ஞானர் நால்வரும் மெய் பிரளயாகல தஞ்ஞானர் மூவரும் தாங்கு சகலத்தின் அஞ்ஞானர் மூவரும் ஆகும் பதின்மராம் விஞ்ஞானர் ஆதியர் வேற்றுமைதானே. தெளிந்த ஞானம் உடைய விஞ்ஞான கலர் நான்கு வகையினரும் பேரோழி காலத்தில் அந்த ஞானத்தை பெறும் பிரளயா கலர் மூன்று வகையினரும் உலக வாழ்வில் பொருந்தி அறியாமை உடைய சகலர் மூவகையினருமாக விஞ்ஞான கலர் முதலிய மூவகைப்பட்டவரும் பத்து பிரிவு உள்ளவர் ஆவார்கள். பாடல் நானூற்றி தொன்னூற்றி நான்கு. விஞ்ஞானர் நால்வகை. விஞ்ஞானர் கேவலத்து ஆறாது விட்டவர், அஞ்ஞானர் அட்ட வித்தே சரம் சார்ந்துளோர், எஞ்ஞானர் ஏழு கோடி மந்திர நாயகர், மெய்ஞானர் ஆணவம் விட்டு நின்றாரே. விஞ்ஞான கலர் அப்படின்னா ஆணவத்தை மட்டும் உடைய தன்னலம் நீங்கியவரும், ஆன்ம ஞானம் உடைய அட்ட வித்தியே சுரபதம் சார்ந்தவரும், உயர்ந்த ஞானம் உடைய ஏழு கோடி மந்திரேஸ்வரரும், உண்மையான ஞானம் பெற்றுள்ள ஆணவ மல வாசனை விட்டவருமாக நான்கு வகைப்பட்டவர்கள் இருக்கிறார்கள். பாடல் நானூற்றி தொன்னூற்றி ஐந்து. விஞ்ஞான கலர் பிரளயா கலர் சகலர் எய்தும் பதங்கள். இரண்டாவதில் முத்தி எய்துவர் அத்தனை இரண்டாவதுள்ளே இருமல பெத்தர் இரண்டு ஆகும் நூற்றெட்டு உருத்திரர் என்பர் முரண்சேர் சகலத்தர் மும்மலத்தாரே. முத்தி அப்படின்னா வீடு பேரு, இருமல பெத்தர் அப்படின்னா இரு மலம் உடைய பிரளயா கலர், முரண் அப்படின்னா வலிமை. விஞ்ஞான கலரில் பக்குவம் குறைவுபட்டவர் உடம்புடன் கூடியிருக்கின்ற போதே சீவன் முத்தி அடையாமல் அடுத்த பிறவியில் சிவபெருமானை அடைவார்கள். இரண்டாம் நிலையினரான பிரளயா கலர் இரு பிறப்புகளில் நூற்றெட்டு உருத்திரர் பதம் அடைவார்கள். மாயையினது வலிமையால் பிணிக்கப்பட்ட சகலர் மும்மலம் கெடாது இருப்பவர் ஆவார்கள். பாடல் நானூற்றி தொன்னூற்றி ஆறு. சகலரின் மூன்று வகையினர். வெத்தத்து சித்தொடு பேன்முத்த சித்து அது ஒத்திட்டு இரண்டிடையூடு உற்றார் சித்துமாய் மத்தது மும்மலம் வாட்டுகை மாட்டாதார் சத்தத்து அமிழ்ந்து சகலத்து உளாரே. வாட்டுகை அப்படின்னா நீக்குதல், மாட்டாதார் அப்படின்னா இயலாதவர், சத்தத்து அப்படின்னா நாத தத்துவத்தில் அப்படின்னு அர்த்தம். ஆணவம் கன்மம் மாயை என்னும் மூன்று மலமுடைய சகலரில் சிலர் சித்தான சிவத்தை பேணி ஞான வடிவமான சிவம் ஆயினர். ஞானம் கிரியை என்பவை ஒத்து சதாசிவ நிலையில் பற்றி நின்றவர் ஞான வடிவாய் ஆணவம் கன்மம் மாயைகளை கடந்து மேலே நிற்பவர் ஆவார். ஞானமும் கிரியை ஒத்து நிற்க ஆணவம் கன்மம் மாயை என்பனவற்றை நீக்க மாட்டாதவர் நாத தத்துவம் வெளிப்படாமல் சகலர் ஆவார். இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். மீண்டும் நானூற்றி தொண்ணூற்றி ஏழாவது பாடலில் சந்திக்கலாம். Thank you.